அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகன் ஜி.கிருஷ்ணாராவ். அதாவது இதில் என்ன ஒன்றுன்னா, நல்ல பண வசதி கட்டுக்கட்டாக எப்போவும் பணத்தை எண்ணிக்கினே இருப்பான், நல்ல வசதியாக. அவங்களாம் யார் சொல்ல முடியுமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். எப்படி? அதாவது லக்னாதிபதி லக்னத்துக்கு 2 கூடியவன் இணைந்து 2ல் 5ல் 9ல் 10ல் 11ல் இருந்தால் அவர்கள் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஆமாம், பெரிய யோகத்தில் தான் இருப்பாங்க. அதே போல் லக்னாதிபதி 10 கூடியவன் இல்லை லக்னாதிபதி 11 கூடியவன் இணைந்து அதே போல் 4ல் 5ல் 9ல் 10ல் 11ல் இருந்தால் அவங்களும் பண வசதியோடு, அது மட்டுமல்ல 1க்கு 4-5 வீடு பிரமாதமாக கொடுக்கும். ஏன்னா லக்னாதிபதி லாபாதிபதி இணைந்திருந்தால் வண்டி வாசலுக்கு பஞ்சம் இல்லை. வீடுகள் 5-6 வீடு கூட இருக்கும் அவங்களுக்கெல்லாம், அமக்கலமாக இருப்பாங்க. ரெண்டாவது லக்னாதிபதி மீன லக்னம்னு வைங்க, குரு அந்த லக்னாதிபதியோட 2 கூடிய செவ்வாய் தனாதிபதி எதுக்கு மீன லக்னத்துக்கு இணைந்து 8ல் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு எதிர்பாரா தனவரவு வரலாம். லக்கி லாட்ரி கண்டிப்பாக வரலாம். எதிர்பாரா யோகம் கொடுக்கும். இல்லை ஒரு கேஸ் ஏதோ போயின்னு இருக்கும், அதில் இவங்க எதிர்பாராத அளவுக்கு இவங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடு வரலாம். 2 கூடியவனோ 5 கூடியவனோ சேர்ந்து இருந்தாலும் அந்த யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக ஜாதகத்தில் தனத்துக்கு காரணகர்த்தா குரு, அவன் பிரமாதமாக இருந்தான் வீங்க, சூப்பர் வாழ்க்கை. ஆனால் எந்த ஜாதகத்திலையும் நான் அந்த காலத்துலேருந்து தான் சொல்லின்னு வரேன், குரு தனித்து இருக்கக்கூடாது. அந்தணன் தனித்திருந்தால் அபகீர்த்தி மெத்தன உண்டு. குரு தனித்திருந்தால் யோகம் என்னதான் யோகம் இருந்தாலும் நிம்மதி கொடுக்காது. எப்படி?
குரு லக்னத்தில் இருந்தால் உடல் நலனில் நிம்மதி இருக்காது, ஏதாவது ரோகம் இருக்கும். குடும்பத்தில் தனித்திருந்தால் குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு குழப்பம், நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கும். 3ல் தனித்திருந்தால் சகோதர வர்க்கத்தில் நிம்மதி கொடுக்காது. 4இல் தடைப்பட்ட கல்வியும் கொடுக்கும். 5ல் இருந்தால் இவங்க ஓஹோன்னு சம்பாதிச்சாலும் புத்திரர்கள் விஷயத்தில் வரக்கூடாத பிரச்சனையெல்லாம் பிற்காலத்தில் வந்துவிடும். 6 உட்கார்ந்துன்னு இருந்தாலும் தேடிக்கின்னு வரும் விரோதங்கள். ஆமாம். 7 சொல்லவே வேணாம். திருமணத்துக்கு அப்புறம் அவங்க மனைவியாலேயே பல பிரச்சனைகள், பல தொல்லைகள் வரதான் செய்யும். 8 ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வச்சுக்கின்னு இருந்தால் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சின்னு தான் இருக்கணும். 9ல் இருந்தால் தன்னுடைய சொத்துக்கள் தேவையில்லா விரயங்கள் ஆகும், பாக்கியங்கள் விரயங்கள் செய்யும். 10ல் இருந்தாலும் பதவி அந்த அளவுக்கு நிம்மதி இருக்காது, தொழிலிலும் நிம்மதி இருக்காது. வந்தால் போல் வந்து போனதை போல் போவோம். 11, 12 இதே தான். பொதுவாக குரு ஏதாவது ஒரு பிளானட்டோட இணைந்து இருக்கணுமே தவிர தனித்து இருந்தால் நிச்சயமாக சேலஞ்சு பண்ணுவேன், நிம்மதி கொடுக்காது. நீங்கள் வேணா பெரிய பெரிய ஆளுங்க ஜாதகத்தை பாருங்க, ஓஹோன்னு இருப்பாங்க, அந்த குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, பல பிரச்சனைகள் கொடுத்துன்னு தான் இருக்கும். ஆகவே நான் சொல்கிறது உங்களுக்கு முக்கியமாக லக்னம் 5, 9 இது நல்லா இருக்கான்னு பாருங்க. அது நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கை சூப்பர் பிரமாதமாக வரும். நன்றி, வணக்கம்.